கத்திரிக்காய் சாப்ஸு ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ கத்திரிக்காவை வச்சு ஒரு சாப்ஸு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 200 கத்திரிக்காய் இந்த மாதிரி நறுக்கிக்கணும். காம்போடு இப்படி நறுக்கி வச்சுக்கணும். காம்போடு இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். 5-6 பூண்டு பல், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு 10-15 வெங்காயம், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் தேங்காய். இதுக்கு தேங்காய் வந்து நிறைய தான் போடணும். போட்டு இந்த சாப்ஸை செய்யணும். வாங்க எப்படி செய்யலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, வெங்காயம். பட்டை, கிராம்பு, வெங்காயம் 10-12 வெங்காயம் இருக்குது. போட்டு நம்ம வதக்கிக்கிறோம். இந்த சாப்ஸுக்கு முதல்ல வதக்கிக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் போட்டால் சாப்ஸுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் சாம்பார் வெங்காயத்தை நீங்கள் எடுத்து வதக்கிக்கணும். இப்படி சாம்பார் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் தேங்காய். இதுதான் தேங்காய் தான் நிறைய போடணும். சாப்ஸுனாலே தேங்காய் தான் மெயின். தேங்காய் போடணும். ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் போட்டு நீங்கள் அதையும் சேர்த்து வதக்கிடணும். இப்போ தேங்காய் ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா இப்படி வதங்கினாலே போதும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும் இதை. இப்போ கத்திரிக்காய் சாப்ஸுக்கான எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்கள் எண்ணெய் வந்து உங்கள் தேவைக்கேற்ப ஊற்றிக்கங்க. நான் இப்போ 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பூண்டு போட்டுக்கிறேன். 10-12 பூண்டு பற்கள் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ கத்திரிக்காவை போட்டுக்கிறோம்.
மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
இது கொஞ்சம் வேகணும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துறோம். அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறோம். அரைச்ச தேங்காய் தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்ச தேங்காய் தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். தேங்காய், தக்காளி, பட்டை, கிராம்பு எல்லாம் அரைச்சி இதோட நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இப்போ இதை மூடி வச்சிடறோம். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்மளோட கத்திரிக்காய் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் கத்திரிக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து கட்டியாக இருக்கும். நிறைய தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா கத்திரிக்காய் கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த கத்திரிக்காவை வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வேக டைம் எடுக்குதுன்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்மளோட சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு.